இன்றைக்கு ஒவ்வொரு கிராமங்களிலும் நகரங்களிலும் ஒவ்வொரு ஊர்களிலும் இன்றைக்கு கொலைகள் அதிகரித்து இன்றைக்கு இஸ்லாமிய நாடுகளை குறிவைத்து இன்றைக்கு கொலைகள் கொத்து கொத்தாக விழுத்தாட்டப்படுகின்ற ஒரு காலகட்டத்தில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். All eyes on Rafah என்று சொல்லுகின்ற போஸ்டர் இன்றைக்கு சோசியல் மீடியாவிலே சுமார் நாலு கோடியை தாண்டி இன்றைக்கு ரஃபா என்று சொல்லுகின்ற பலஸ்தீனத்திலே உள்ள ஒரு கிராமம் தாக்கப்பட்டதற்காக எதிர்ப்புகள், அந்த கவலைகளை தெரிவிப்பதற்காக இந்த போஸ்டர் பரப்பப்படுவதை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளை, நம்ம இதை ஏன் பேசணும் என்றால், இது ஈமானோடு சம்பந்தப்பட்ட பூமி, நபிமார்களோடு சம்பந்தப்பட்ட பூமி, வேதத்தோடு சம்பந்தப்பட்ட பூமி, தொழுகையோடு சம்பந்தப்பட்ட பூமி, ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தோடு சம்பந்தப்பட்ட பூமி, இரண்டாவது மஸ்ஜிதோடு சம்பந்தப்பட்ட பூமி. இவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது இதை நாம் பேசுவதற்கு. ஆனா இப்ப ஏன் பேசுகிறோம் என்றால், ஒரு மனிதாபித்தனமான ஒரு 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 நிகழ்வை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ரஃபா என்று சொல்லுகின்ற பிரதேசம் பலஸ்தீனத்திலே இருக்கின்ற ஒரு பிரதேசம். இந்த பிரதேசத்தை பொறுத்த மட்டில் நம்ம அகதிகள் என்று கேள்விப்பட்டிருப்போம். அகதிகள் என்றால் யார் நமக்கு தெரியும். இலங்கையிலே விடுதலை புலிகள் தொண்ணூறாம் ஆண்டு காலங்களிலே, எண்பதாம் ஆண்டு, எண்பத்தி இரண்டாம் ஆண்டு காலங்களிலே கிழக்கிலும் வடக்கிலும் வாழ்ந்த முஸ்லிம்களை அடித்து துரத்திய போது நமது ஊர்களும் விதிவிலக்கில்லாமல் தஞ்சமாக வந்து புகுந்த மக்கள் தான் அகதிகள் என்று நாம் சொல்கிறோம். இதுதான் அகதிகள். ஆனால் இந்த ரஃபாவில் உள்ள மக்களுடைய நிலைமை என்ன தெரியுமா? அவர்கள் அந்த பூமியில் பலஸ்தீனத்திலேயே பிறந்து, பலஸ்தீனத்திலேயே வளர்ந்து, பலஸ்தீனத்திலேயே படித்து, பலஸ்தீனத்திலேயே விளையாடி, பலஸ்தீனத்தின் அந்த புழுதியையே தன்னுடைய உடம்பில் தேய்த்துக் கொண்ட மக்கள் இன்றைக்கு நாடோடிகளாக வந்து குந்திய இந்த அல்லாஹ்வுடைய லானத்தையும் சாபத்தையும் பெற்ற இந்த யூதர்களுடைய போராட்டத்தின் காரணமாக சொந்த நாட்டுக்குள் அகதிகளாக தூங்கிக் கொண்டிருந்த உறவுகள் தான் இந்த ரஃபா என்று சொல்லுகின்ற அந்த பிரதேசத்திலே தூங்கிக் கொண்டிருந்த சிறுவர்களும் பெண்களும் ஆண்களும் வயோதிபர்களும் ஆறு மாதத்து ஐந்து மாதத்து குழந்தைகளும் என்பதை மறந்துவிடக் கூடாது. அமெரிக்காவே சொன்னது, சொல்லுவாங்களே, இந்த தொட்டிலையும் ஆற்று பிள்ளையையும் கிள்றது தொட்டிலையும் ஆட்டுவது என்ற ஒரு ஒரு பழமொழி சொல்வார்களே, அதே போன்று அமெரிக்கா கூட அறிவிப்பு செய்தது, இந்த ரஃபா என்று சொல்லுகின்ற அகதிகள் வாழுகின்ற பிரதேசத்தை நீங்கள் குறிவைப்பீர்களாக இருந்தால் எங்களுடைய ஆயுதம் சம்பந்தமான உதவிகளை நாங்கள் தடுத்துக் கொள்வோம் என்று பகிரங்கமாக சொன்னது. உலகத்திலே ஒரு ஒரு சட்டம், ஒரு நீதி, ஒரு நியாயம், ஒரு தர்மம் இருக்கிறது. யுத்தம் என்று வந்தால் கூட அகதிகள் வாழுகின்ற பிரதேசத்தை இலக்கு வைக்க கூடாது, ஆஸ்பத்திரி ஹாஸ்பிட்டல்கள் இலக்கு வைக்கப்படக்கூடாது என்ற ஒரு பொதுவான சட்டம் இருக்கிறது. ஆனால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய அழிவை மிக விரைவில் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற அந்த யூதர்கள் இரவு நேரத்தில் மிக மிக கஷ்டத்தோடும் மிக மிக வேதனைகளோடும் தந்த ஊர்களில் பிறந்து வாழ்ந்து அதே ஊர்களில் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த ரஃபா என்று சொல்லுகின்ற பிரதேசத்திலே தூங்கிக் கொண்டிருந்த அந்த மக்களின் மீது இரவோடு இரவாக குண்டுகள் வீசப்பட்டு பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் கருகி சாம்பலாகி போன வரலாறை இன்றைக்கு சோசியல் மீடியாவில் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இது நமக்கு பழகி போன ஒன்றாக மாறிவிட்டது. ஏனென்றால் இன்றைக்கு பலஸ்தீனத்துடைய யுத்தம் இன்று அல்ல, அன்று தொற்று இன்று நடக்கிறது என்ற ஒரு பழக்கம் நமக்கு வந்துவிட்டது. நான் சும்மா கேட்கிறேன், அதுல ஒரு உறவு, ஒரு முண்டம், அதுல சதைகள் கிடையாது, தோள்கள் மட்டும் தொங்குகிறது. அதை தூக்கி கேட்கிறார், இது யாருடைய பிள்ளை என்று கேட்கிறார். ஒருவர் எடுத்துட்டு ஓடி வாரார். ஒரு அஞ்சு மாச குழந்தை மௌத்தாகி போயிருக்கிறது. அந்த குழந்தையை தூக்கி கொண்டு வாப்பா வருகிறார். ஒரு சின்ன கைக்குள்ள வயிற்றுக்குள் இருந்த ஒரு சிசு அவர்களுடைய தாக்குதலின் ஊடாக வீசப்பட்ட அந்த சிசுவை தூக்கி கொண்டு ஒருவர் ஓடி வருகிறார். நான் சும்மா கேட்கிறேன், நான் சும்மா சர்வ சாதாரணமாக தொழில் செய்கிறோம், நிம்மதியான ஹுத்துபாவில் இருக்கிறோம். அடுத்த பெருநாள் ஒரு பெருநாளை கொண்டாடிவிட்டு அடுத்த பெருநாளுக்காக நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அந்த ஏகத்துவ வார்த்தையை சொன்ன ஒரே ஒரு காரணத்திற்காக நம்முடைய சமூகம் இந்த பூமியில் அலக்களிக்கப்படுகிற போது நாம் எப்படி நம்முடைய பிள்ளைகளுடைய முகத்தை பார்க்க முடியும், நம்முடைய மனைவியுடைய முகத்தை பார்க்க முடியும், நம்முடைய உறவுகளுடைய முகத்தை பார்க்க முடியும்? அங்குள்ள ஒரு பெண் மீடியாவுக்கு முன்னால் வந்து ஒரு செய்தியை சொன்னார். என்ன செய்தி தெரியுமா? நாங்கள் ஒவ்வொரு நாளும் தூங்குகிற போது நாங்கள் எப்போதும் நைட்டியோடு தூங்குவது கிடையாது. நாங்கள் இஸ்லாமை கலட்ட மாட்டோம், ஹபாயாக்களை கலட்ட மாட்டோம். நீங்க எப்பயாவது கண்டிருக்கிறீங்களா? அங்க உள்ள மக்கள் அரை குறை ஆடைகளோடு ஓடி வந்ததை கண்டிருக்கிறீங்களா? மிக குறைவு. அந்த மக்களிலே உள்ள ஒரு பெண் சொல்கிறார், இரவு நேரத்தில் தூங்குகிற போது கூட நாங்கள் ஹிஜாபுக்களை கலட்டுவது கிடையாது, ஹபாயாக்களை கலட்டுவது கிடையாது. நாங்கள் தூங்குவதுதான் உறுதி, எழும்புவது உறுதி கிடையாது. காரணம், எந்த நேரத்தில் அவருடைய குண்டுகள் வந்து எங்களில் விழுந்து நாங்கள் கட்டணங்களுக்குள் சிக்குண்டு நாங்கள் இந்த ஹிஜாபும் இந்த ஹபாயாவும் இல்லாமல் தூங்குகிற போது, எங்களை நாளை ஜனாசாக்களாக உறவுகள் தூக்குகிற போது எங்களுடைய அங்க அவயங்கள் வெளியில் தெரிந்து விடுமோ என்ற பயத்தின் ஊடாக நாங்கள் எங்களுடைய இஸ்காவை கலட்டுவதும் கிடையாது, எங்களுடைய அபாயாக்களை நாங்கள் கலட்டுவதும் கிடையாது. இரவு நேரத்தில் கூட நாங்கள் அந்த அபாயாவோடும் அந்த இஸ்காவோடும் தான் நாங்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறோம். காலையில் நாங்கள் ஜனாசாவாக மாறினால் எங்களுடைய உடம்புகளை எந்த ஆடவனும் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக இப்படி நாங்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று ஒரு பெண் பேசிய வரலாறு வலைத்தளங்களில் பரப்பப்பட்டதை பார்த்தோம். ஒரு பெண் வந்து பேசுறா, யா அல்லாஹ் என்னோட உசுரை எடுக்கிற யா அல்லாஹ், இந்த அரபு நாடுகள் எல்லாம் எங்களுக்கு உதவி செய்யவில்லை யா அல்லாஹ் அப்படி என்று ஒரு பெண் வந்து பேசுகின்ற அளவுக்கு பார்க்கவே முடியாது. சின்ன பிள்ளைகள் எல்லாம் கருவி முண்டங்களாக பல ஜனாசாக்கள் குவிக்கப்பட்டிருக்கிறது. நாம் இன்றைக்கு சந்தோஷமாக நம்முடைய ஊர்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ பேஸ்புக்ல வருகின்ற அந்த போஸ்டரை அனுப்பி கவலையை தெரிவிக்கிறோம் என்பது அடையாளம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பாருங்கள், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னல் முஃமின லில் முஃமினி கல் புன்யான், ஒரு முஃமின் இன்னும் ஒரு முஃமினுக்கு ஒரு கட்டடத்தை போன்றவன். யஷுத்து பஅதுஹு பஅலா, ஒரு கட்டடம் மத்த ஒரு கல் மத்த கல்லுக்கு எப்படி உதவியாக உறுதுணையாக இருக்கிறதோ அது போன்றுதான் ஒரு முஃமின் இன்னும் ஒரு முஃமினுக்கு உதாரணம். நாங்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் எல்லாம் முஃமின்கள் இல்லையா தோழர்களே? நாங்கள் எல்லாம் முஸ்லிம்கள் இல்லையா தோழர்களே? நாங்களும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை சொன்னவர்கள், அவர்களும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை சொன்னவர்கள் இன்று அலக்களிக்கப்படுகிறார்கள். இன்று ஜனாசாக்களாக இருக்கிறார்கள், பிள்ளைகளை இழந்திருக்கிறார்கள், உணவுகள் கிடையாது, கரண்ட் கிடையாது, சாப்பிட வசதி கிடையாது, மருத்துவம் கிடையாது, எந்த விதமான உதவியும் இல்லாமல் இன்றைக்கு மக்கள் அல்லோல அல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அன்பான உறவுகளை அழைத்து சொல்கிறேன், இந்த போஸ்டரை மட்டும் ஷேர் பண்ணுவதில் மாத்திரம் நின்று விடாமல் அல்லாஹுக்காக நம்முடைய சுஜூதுகளில் இருந்து, நம்முடைய தஹஜ்ஜுகளில் இருந்து, நம்முடைய தொழுகைகளில் இருந்து அல்லாஹ்விடத்தில் நம்முடைய பிள்ளையை கண்முன்னே நினைத்து பாருங்கள். இது போன்ற ஒரு சோதனை நம்முடைய பிள்ளைகளுக்கு வந்தால், நமக்கு வந்தால், நம்முடைய ஊருக்கு வந்தால், நம்முடைய நாட்டுக்கு வந்தால் எவ்வளவு வேதனையும் சோதனையும் வரும். அதை விடவும் ஈமானிய பலத்தை உரமூட்டி அந்த சகோதர சகோதரிகளுக்காக சுஜூதிலிருந்து இருக்குகின்ற ஆயுதங்களில் பெரிய ஆயுதம் அந்த துஆ என்று சொல்லுகின்ற அந்த ஆயுதத்தை அல்லாஹ்விடத்தில் நாங்கள் முன்னிறுத்தி அந்த உறவுகளுக்காக நானும் நீங்களும் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதா ஃபஸத அஹ்லு ஷாம், ஷாம் பிரதேசம் பாழ்படுத்தப்படுமாக இருந்தால் ஃபலா கைர ஃபீக்கும், உங்களுக்கு எந்த விதமான நலவும் இந்த உலகத்திலே கிடையாது என ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அப்படிப்பட்ட பூமி இன்றைக்கு பாழ்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மறந்து விடாதீர்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நாளை மறுமையிலே நெருப்பு கூட்டம் ஒன்று துரத்தி வரும், அந்த நேரத்தில் நீங்கள் எல்லாம் அலைக்கும் பிஷாம், ஷாமை பின்பற்றிக் கொள்ளும், ஷாமை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரும், இஸ்லாம் உண்மை என்றால், ஏகத்துவம் உண்மை என்றால், லா இலாஹ இல்லல்லாஹ் உண்மை என்றால், இந்த செய்திகள் எல்லாம் உண்மை என்றால், இந்த மக்கள் அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் வேதனை செய்யப்படுகிறார்கள், அழிக்கப்படுகிறார்கள், குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள், பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள், இன்னும் அல்லாஹ்வுடைய உதவி அந்த மக்களுக்கு வராதா என்ற ஒரு யோசனை வரும்.